ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போனால் முந்தின நாள் வீடியோஸ் தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன் விலாகுக்காக. அதை தான் உங்களுக்காக இப்போ போட போகிறேன். இந்த கார்டன் வந்து எதுனா, இதுதான் பெரிய பொண்ணு வீடு, அதோட கார்டன் தான் இது. யாருக்கெல்லாம் பெரிய பொண்ணு வீடு பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் அந்த வீடை ஒரு நாள் விலாக் எடுத்து போடுறேன். ஏன்னா நான் இந்த பால்காய்ப்பு சீன் பெரிய பொண்ணுக்கு எடுக்கும்போது எனக்கு இந்த வீடு தான் ஃபுல்லாக மெயினாக ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி ரிலேட்டடாக தான் நான் வீடு ஃபுல்லாகவே பெரிய பொண்ணுக்கு இது பண்ணியிருப்பேன். ஸோ அதனால் எனக்கு இந்த வீடு பார்த்தா பெரிய பொண்ணு ஞாபகம் தான் வரும். ஏன்னா அந்த அந்த மாதிரி தான் நான் வந்து அதில் க்ரியேட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு என்றைக்குனா பெரிய பொண்ணு வீடை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக அந்த வீடை ஒரு நாள் விலாக் எடுத்து போடுறேன். அன்னைக்கு பால்காப்பு சமயத்தில் எங்கள் அத்தான் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் எடுக்கலை. அப்புறம் வீடியோ எடுத்துக்கன்னு சொன்னாங்க, நான் தான் அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. நீங்கள் கண்டிப்பாக கேட்டிங்கன்னா நான் வேணால் வீடியோ எடுத்து போடுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொய்யாப்பழம் பழுத்து கிடக்குதுன்னு. காலையிலே வந்ததுமே எனக்கு ஒரு பெரிய கொய்யாப்பழம் வீட்டில் இருந்து பறித்து கொடுத்து அனுப்பியிருந்தாங்க. நான் மட்டும்தான் சாப்பிட்டேன், கட் பண்ணி கூட யாருக்கும் கொடுக்கல. செம்ம பெருசாக இருந்தது, நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நான் ஒத்தையில கடித்து அதை அவ்வளோத்தையும் சாப்பிட்டேன். அந்தளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதுதான் கார்டன். பின்னாடி நிறைய செடி இன்னும் உண்டு, நிறையா காய்க்கும், எல்லாமே சூப்பராக இருக்கும். இதில் எல்லாம் குண்டு மல்லி, அப்புறம் இருவாச்சி பூ, நார்மல் மல்லி, அப்படி ஏகப்பட்ட பூ வந்து அது ஒரே இடத்துல இருக்குது. ஸோ மிக்சடாக நிறையா பூ பூக்கும். இதில் அழகாக இருக்குது. இலையெல்லாம் பின்னி விட்டு நல்லா தளிர் வந்து எல்லாத்துலேயுமே நல்லா அழகாக மொட்டு வச்சுருக்கு. ஏகப்பட்ட பூ பூத்துட்டே இருக்குது. ஏன்னா வெயில் சமயத்தில் இப்போது மல்லி சீசன் தானே. ஸோ இலையெல்லாம் பின்னி விட்டதுக்கப்புறம் சூப்பராக மொட்டெல்லாம் அழகாக கிடந்துச்சு. அழகாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. எங்கள் அத்தானுக்கு செடி வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏகப்பட்ட வெரைட்டிஸில் நிறைய செம்பருத்தி பூ எல்லா கலர்ஸ்லேயுமே வச்சுருந்தாங்க. அதே போல் ரோஸ்லேயுமே நிறைய கலர்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ ஏகப்பட்ட இது முன்னாடி நான் வந்திருக்கும் போதெல்லாம் இன்னுமே நிறையா செடி பூத்து நல்லா அழகாக இருந்தது. இந்த சமயத்தில் கொஞ்சம் பூ மற்ற பூலாம் கம்மியாக தான் இருந்தது. ஒரு வேளை அதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டாங்களா என்னன்னு தெரில. இப்போ கொஞ்சம் வெரைட்டிஸ் கம்மியாக தான் இருந்தது. நான் அங்கே போனாலே ஃபுல்லாக செடியை தான் வேடிக்கை பார்க்க போவேன். வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டேன். என்ன இருக்குது ஏது இருக்குன்னு நோண்டிகிட்டே இருப்பேன் செடியை. ஊருக்கு போகும்போது, சென்னைக்கு போகும்போது ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது வாங்கி வச்சுருந்தாங்கன்னா அந்த செடியை கொஞ்சம் ஆட்டையை போட்டு போயிடுவேன். அங்கே போயிட்டு நான் வச்சுக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு சில செடியெலாம் பிடுங்கிட்டு போய் அங்கே நம்ம வீட்டில் சென்னையில் வச்சுருக்கேன். அந்த மாதிரி நிறைய வேலை பண்ணுவேன். அதனால தான் அந்த செடிக்கிட்டே வந்து நிற்பேன். அதே போல் இதுக்குள்ளே நிறைய மீன் கிடக்கும், கலர் கலர் மீன். அது கொஞ்சம் க்ளீன் பண்ணாமல் கிடக்காதனால அப்படி இருக்குது. பெரிய பொண்ணு வீடுன்னு சொன்ன உடனே இந்த கேரக்டர்ஸும் இங்கே இருக்கவங்களாம் ஃபுல்லாக கேரக்டர்ஸ்லாம் அப்படி இருக்கும்னு நினச்சிடாதீங்க. கேரக்டர்லாம் அப்படி கிடையாது. ஜஸ்ட் அந்த ஒரு பொம்மைக்கான வீட்டோட ஒரு ஐடியாஸ் மட்டும்தான் எனக்கு இந்த வீடே தவிர மற்றபடி அதுக்காக அக்கா பெரிய பொண்ணு அப்படின்லாம் நான் சொல்ல வரல. அந்த கான்செப்டுக்கான வீட்டுக்கு மட்டும் மெமரிஸ் மட்டும் இது, மற்றபடி எல்லாமே வேறு தான். அதனால் நீங்கள் ஏதோ அதை மாதிரி நினச்சிடாதீங்க. இதுதான் மக்களே பெரிய பொண்ணு வீடு. ஃபுல்லாக உள்ளே பார்க்கணுன்னா ஒரு நாள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அப்புறமா வீடியோ எடுப்போம், எடுத்து போடுவோம் அத்தா வந்ததுக்கப்புறமா. அவ்வளோதான் மக்களே. அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகிறதுக்காக அன்னைக்கு ஊர்லேருந்து வந்த அன்னைக்கு என்னென்ன வாங்கணும், என்னென்ன தேவை, கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு சமைக்கிறதுக்காக என்னென்ன தேவை எல்லாமே நோட் பண்ணி எழுதி வாங்கி வச்சுருந்தாங்க.
அடுப்பு, அரிசி, அப்புறம் இலை, அப்புறம் சமைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் எல்லாமே அப்படி வாங்கி வச்சுட்டு காலையில் விடிய காலமே கிளம்பி போகிறதா பிளான் பண்ணியிருந்தோம். ரெண்டு வேன் பிடிச்சிருந்தோம். ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கூப்பிட்டுருந்தோம். எல்லாரும் வந்திருந்தாங்க. கோயிலுக்கு எங்களோட வேண்டுதல் தான். ஏன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்த சமயத்தில் சாமிக்கு கரும்பு விடுறதா வேண்டியிருந்தோம். அதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். அப்புறம் நைட்டு அண்ணி, அண்ணி பசங்க, அண்ணன் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்ததும் நைட்டு எல்லாரும் ஒன்றா மாடியில் போய் படுத்துட்டோம். உள்ளே அனலாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வெளியில் மாடியில் வந்து ஃபுல்லாக பாயை விரித்து படுத்துட்டோம். நல்லா ஜாலியாக இருந்தது. விளாடிட்டே குட்டீஸ் கூட செமையாக ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். நிலாவை பார்த்துட்டு அப்படி ஃபன் பண்ணிவிட்டு செம்ம ஜாலியாக இருந்தது. அப்புறம் நைட்டே தேவையானது எல்லாமே பேக் பண்ணி வச்சுட்டோம். ட்ரெஸ் எல்லாம் என்னென்ன வேணும் எல்லாமே அயன் பண்ணி நல்லா ரெடியாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு நைட்டே எல்லாமே முடிச்சுட்டு போய் படுத்துட்டோம். ஏன்னா விடிய காலம், ஏன்னா ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்துருவாங்க. அதுக்கு முன்னாடி ரெடி ஆகணும். குளிக்கிறதுக்கு பாத்ரூமுக்கெல்லாம் குத்துப்படியாக இருக்கும். ஸோ அதனால் சீக்கிரமாக அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சு எல்லாம் குளிக்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு ஃபன் பண்ணிவிட்டு பேய் கதை, அந்த கதை, இந்த கதைன்னு பேசிட்டு குட்டீஸோடு விளாடிட்டு இருந்தோம். நல்லா ஜாலியாக இருந்தது மக்களே. இதுதான் கோயிலுக்கு போகிற முந்தின நாள் வீடியோ. Thank you.